அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியும் குயிலும். அது என்ன சிவாஜியும் குயிலும்? அதுதான் இன்ன இன்றைய வீடியோவினுடைய கண்டென்ட். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள் வீடியோவுக்குள் வாருங்கள், பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்தினால் என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து அடையும். இப்போ வாருங்கள் வீடியோவுக்குள். சிவாஜியினுடைய அன்னை இல்லத்தில் ஒரு நாள் விருந்தினர் ஒருவர் வந்திருக்கிறார். விருந்தினர் யார் என்பதை நான் பிறகு சொல்கிறேன், அப்பதான் சுவாரஸ்யமாக இருக்கும். பொதுவாகவே அன்னை இல்லத்தில் விருந்தினர்கள் யாராவது வந்தால் அன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டம் அவங்க வீட்டில் இருக்கும். அன்னைக்கு தான் அது மாதிரி ஒரு விருந்தினர் வந்திருக்கிறார், அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த விருந்தினர் கேட்கிறார் கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறாரு கேட்குறாங்க அவங்க. உடனே சிவாஜி கணேசன் அவர்கள், வாருங்கள் எங்கள் வீட்டின் பின்புறம் வாருங்கள் என்று அன்னை இல்லத்தின் பின்புறத்துக்கு அழைத்து சென்று கொண்டு அங்கே காட்டுகிறார். அங்கே காட்டும் பொழுது ஒரு கூடை முழுவதும் குக்கு குக்கு என்று பறவைகள் சத்தம். அந்த பறவைகள் அதில் அடைக்கப்பட்டிருந்தன. அந்த பறவைகள் என்னன்னா குயில்கள், வேற ஒன்றும் இல்லை, குயில் குயில் பறவைகள் அந்த கூடை முழுவதும் அடைக்கப்பட்டிருந்தோன்னே அந்த விருந்தினர் என்ன செய்திருக்கிறார், இது என்ன குயில்கள் என்று சொல்லும்போது, இன்னைக்கு உங்களுக்கு குயில் கறி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கார் சிவாஜி கணேசன். உடனே அந்த விருந்தினர் செய்த காரியம் என்னவென்றால், அந்த கூடையில் இருந்த மூடியை திறந்து விட்டு விட்டார். யாரும் எதிர்பார்க்காமல் மூடியை, சிவாஜியை எதிர்பார்க்கவில்லை, திறந்து விட்டு விட்டார். அத்தனை குயில்களும் குக்கு குக்கு என்று சிறகடித்து வானில் பறந்து சென்று விட்டது. என்ன அப்படி செஞ்சிட்டாங்களேன்னு கேட்கும்போது உடனே அந்த விருந்தினர் சிவாஜியிடம் அவருடைய தலைமையில் அடித்து சத்தியம் வாங்கி கொண்டாராம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குயில் கறி நீங்கள் இனிமேல் சாப்பிடக்கூடாது, இது எவ்வளோ இனிமையான பறவைகள், அந்த பறவைகள் வந்து எவ்வளோ அழகாக வானத்தில் சுதந்திரமாக பறந்து திரியுது, எவ்வளோ இனிமையாக பாடுது, அதை போய் இதை மாதிரி நீங்கள் இது பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த விருந்தினர் சிவாஜியின் தலைமீது அடித்து சத்தியம் வாங்கி கொண்டிருக்கிறார். அந்த சம்பவம் நடந்த பிறகு சிவாஜியினுடைய குடும்பத்தில் யாரும் குயில் கறி சாப்பிடுவதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டார்.
இந்த சம்பவத்தில் இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த சம்பவத்தில் வருகின்ற அந்த விருந்தினர் யார் என்று உங்களுக்கு தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறதா? இப்போ வாங்க. இந்தியாவின் முன்னணி பாடகி லதா மங்கேஷ்கர் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குயில் போல இனிமை நிறைந்த குரலில் பாடும் திறமை வாய்ந்தவர் அந்த பாடகி. அந்த பாடகி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மீது அளவற்ற அன்பும் பாசமும் மதிப்பும் கொண்டிருந்தார். இந்த பாசமலர் சினிமா பார்த்துருக்கீங்க, அதை மாதிரி அண்ணன் தங்கை பாசம் இவர்கள் இருவரிடத்திலும் அந்த அளவுக்கு நட்பு பாராட்டி இருக்கிறார்கள். சிவாஜியை அதை பற்றி சொல்லும்போது, நான் திரையுலகிற்கு வருவதற்கு முன்பிருந்தே அவருடைய குயில் போன்ற குரலுக்கு நான் அடிமை. இவருடைய நடிப்பிற்கு எத்தனையோ பேர் அடிமை. ஆனால் இவர் வந்து லதா மங்கேஷ்கருடைய குயில் போன்ற இனிமையான குரலுக்கு இவர் அடிமையாகி இருக்கிறார். கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருவன் என்று சொல்லியிருக்கிறார். இவரை லதா மங்கேஷ்கர் அவர்களை அவர் முதன் முதலில் சந்தித்தது எங்கன்னு கேட்டால், சிவாஜி பிலிம்ஸ் அலுவலகத்தில் தான் அவரை முதன் முதலில் சந்தித்திருக்கிறார். அவர் குரலை நான் ரசித்தது போல் என்னுடைய நடிப்பை நிறைய படங்களில் பார்த்து ரசித்து ரசிகையாகி எனக்கு உடன்பிறவாத ஒரு சகோதரியாக தன்னுடைய நட்பை வளர்த்து கொண்டிருக்கிறார் அந்த சகோதரி. சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வருவார்கள். விருந்து சாப்பாடு நடக்கும். உடனே நாங்கள் என்ன செய்வோம், அவரை பாடச் சொல்லி கேட்போம். தேனினும் இனிய குரலில், குயில் போன்ற மென்மையான குரலில் அவர் பாடும்போது நாங்கள் மெய்மறந்து ரசிப்போம். அவர் எனக்கு உடன் பிறவாத ஒரு சகோதரி போல். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ரக்ஷா பந்தன் நடக்கும்ல, அந்த ரக்ஷா பந்தனத்தில் ரக்ஷா பந்தனம் என்ற ஒரு நோன்பு கயிற்றை அவர் எனக்கு அனுப்பி வைப்பார். அவர் தன்னுடைய சகோதரனுக்கு, சிவாஜி கணேசனுக்கு. அதே போல் அவருடைய உடன்பிறவாத சகோதரி லதா மங்கேஷ்கருக்கு, அது அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய மூன்று சகோதரிகள் சகோதரர்களுக்கு பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகள் எல்லாத்தையும் சிவாஜி கணேசனுடைய அம்மா அனுப்பி வைப்பார். பார்த்துங்க, இந்த அளவுக்கு ரெண்டு பேருடைய குடும்பத்திலும் அந்த அன்பு, பற்று, பாசம் இருந்திருக்கிறது. அது மட்டுமன்றி லதா மங்கேஷ்கர் அடிக்கடி சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கடிதம் எழுதுவார். அதுவும் தமிழில் எழுதுவார். அவர் தமிழில் எழுதுறதை பார்த்தாலே அந்த அளவுக்கு இதாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர் கடிதங்கள் எழுதியிருக்கிறார்.
எங்கள் வீட்டில் அவர் விருந்து சாப்பிடுவது போல் பம்பாய்க்கு நாங்கள் செல்லும் போதும் அவர்கள் வீட்டிலும் நாங்கள் விருந்து சாப்பிடுவது உண்டு. அப்படி விருந்து சாப்பிடும்போதுதான் இந்த குயில் பிரச்சனை வந்தது. அவர் குயில் போல இனிமையாக பாடக்கூடியவர் குயில் கறியை சாப்பிடுவாரா? அந்த குயில் கறியில் குயில் கறி சுவையை விட இந்த குயில் தேனினும் இனிய குரலில் உள்ள சுவை அதிகமாயிற்று. அதனால் அப்படி அவர் வரும்பொழுது இவர் அவருக்கு பிரியமாக யார் வந்தாலும் சரி, அன்னை இல்லத்திற்கு யார் வந்தாலும் சாப்பிடாமல் அறுசுவை உணவு உணவு உண்ட பிறகுதான் வெளியிலே வரலாம். அந்த அளவுக்கு உபசரிப்பு, கமலாம்மையாருடைய உபசரிப்பு அந்த அளவுக்கு இருக்கும். அது போன்ற அந்த உபசரிப்பு இருக்கும் பொழுது இவர் விருந்தினருக்கு ஒரு குயில் கறி சமைக்கலாம் என்று இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி அதை சாப்பிடக்கூடாது, அது இனிமையாக என்ன மாதிரி பாடுற கு ஒரு குயிலை போய் இதை மாதிரி இது பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு திறந்து விட்டார் எல்லாத்தையும். அன்னைக்கு அவர் சத்தியம் வாங்கிக்கிட்டார், சிவாஜி தலையில் அடித்து குயில் கறி இனிமேல் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு. அதுலேருந்து சிவாஜி கணேசன் அவர்கள் குயில் கறி சாப்பிடுவதில்லை என்ற இந்த அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை உங்களுக்கு நான் இந்த வீடியோ மூலம் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒருத்தவங்கள்ட்ட பழகிட்டார்னா அப்படி பாசமலர் மாதிரி அப்படி பழகுவார், அப்படி ஒரு நட்பை உருவாக்கி கொள்வார் அவர். அதுதான் சிவாஜி கணேசன் என்று கூறி இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. இனி மீண்டும் சந்திப்போம்.